எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே சண்டை இருந்துகிட்டே இருக்கும். அதனால் அவங்களுக்குள்ள ஒரு சமாதானம் இருக்காது, ஒரு புரிந்து கொள்ளுதல் இருக்காது, அன்பு இருக்காது. இதனால் அந்த குடும்பம் பாதிக்கப்படுகிறது. குடும்பத்தில் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை பிள்ளைகள் பார்க்கும்போது என்ன நினைக்கிறாங்க? எப்போ பார்த்தாலும் அம்மாவும் அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கிறாங்களே, ஏன்டா இந்த குடும்பத்தில் பிறந்தோம் அப்படின்ட்டு சிலர் அப்படி நினைப்பாங்க. உங்கள் பிள்ளைகள் அப்படி நினைக்காதபடிக்கு, பேரண்ட்ஸை குறித்து, பெற்றோர்களை குறித்து தவறாய் நினைக்காதபடிக்கு தாயும் தகப்பனும் என்ன செய்யணும்? அன்பாய் வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு வாழணும். ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்து, அதாவது ஒருவருக்கொரு அன்பாய் இருக்க வேண்டும். பிள்ளைகள் பார்க்கணும், என்னுடைய அம்மா அப்பா ரொம்ப நல்லவங்க, ஒருவருக்கொரு அன்பாக இருக்கிறாங்க, ஒருவருக்கொரு விட்டு கொடுத்துருக்குறாங்க, ஒருவருக்கொருவர் சகிப்புத்தன்மையோடு இருக்கிறாங்கன்னு சொல்லி பிள்ளைகள் தன்னுடைய பெற்றோரை குறித்து சாட்சி கொடுக்கணும். சில